ஓம் விக்னேஸ்வராய நமக. வணக்கம். சனி பகவான் வக்ரகதியில் சுமார் நாலரை மாதங்கள் இருக்கப் போகிறார். சனி பகவான் ஆயுட்காரகன், கர்மக்காரகன், கர்மாவை செயல்படுத்துபவர். சனியின் வக்ர ஆரம்பம் ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனியின் வக்ர முடிவு நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. ராசியில் சனி வருவது ஜென்ம சனி. ஜென்மத்தில் வந்தால் உடல் நல பாதிப்புகளை தருவார். ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் குணமாகும் வேகத்தையும் குறைப்பார். ஏழரை சனி முழுவதும் கெடுதல் என்று சொல்ல முடியாது. ஏழரை வருடம் வாழ்க்கை பாடத்தை கொடுத்து கடைசி இரண்டரை வருடத்தில் வாழ்க்கை செட்டில் ஆகும் வழியையும் காட்டுவார். சனி பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் அதிபதியாகி லாபத்தையும் அதற்கேற்ற செலவையும் கொடுப்பார். கடந்த ஒன்றரை வருடமாக ராகுவின் பிடியில் சிக்கி படாத பாடுபட்ட மீனராசி அன்பர்கள் ராகு கும்பத்திற்கு சென்றதும் சனி பகவான் ராசிக்கு வந்துவிட்டார். இப்பொழுது பிரச்சனைகள் வேறு வடிவம் எடுத்துவிட்டது. மீன லக்ன அன்பர்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வருவதால் ஏழாம் இடம் சார்ந்த கணவன் மனைவி பார்ட்னர் ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. சனி வக்ர பயிற்சி காலங்கள் நல்லதாக அமையும். முன்பு தான் செய்த தவறை திருத்திக் கொள்ள சனி சந்தர்ப்பங்களை அமைத்து கொடுப்பார். இந்த நாலரை மாதங்களில் சனி கொடுத்த தொந்தரவுகள் குறைந்து ஆறுதல் தரும். நம் மீது தவறான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானது என மற்றவர்கள் உணரும் தருணம் இது. இதுவரை சனி ராசியில் சந்திரனுடன் இணைந்து புனர்பூ தோஷமாகி ஜென்மத்தில் வரும்போது கடும் மன அழுத்தத்தை கொடுத்திருப்பார். ஏன் இந்த வாழ்க்கை, எதற்காக இருக்கிறோம், இனி என்ன செய்ய வேண்டும் என தெரியாத நிலை இருந்திருக்கும். இனி புதிய பாதை புலப்படும், மன தெளிவு கிடைக்கும். மெதுவாக நகரும் சனி மிக வேகமாக நகரும் கிரகம் சந்திரன். கோட்சார ரீதியில் ராசிக்கு வரும்போது மந்தத்தன்மை, குழப்பம், ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருக்கும். சனியின் பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னியையும், பத்தாம் பார்வையாக தனுசையும் பார்க்கிறார். சனியின் பார்வை மூணில் கோட்சார சுக்கிரன் இருந்து பண விஷயத்தில் அதிக செலவை கொடுத்திருப்பார். சனியின் பார்வை ஏழாம் இடத்தை பார்த்து மன வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுத்திருப்பார். மேலும் நண்பர்கள், தொழில், வியாபார தொடர்புடைய நபர்களிடம் பிரச்சனை வந்திருக்கும். சனி பத்தை பார்த்தாலும் குருவின் பார்வை ஏழாம் பார்வையாக பத்தை பார்ப்பதால் தொழில் வேலையில் உள்ள சங்கடங்கள் சமாளிக்கப்படும்.
சனி பன்னிரெண்டில் விரயச்சனியாக வரும்போதே பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. பொதுவாக மீன ராசி தியாக வாழ்க்கை வாழ்வது, பிறருக்காக வாழ்வது மீன ராசியின் இயல்பு. மீனம் வாழ்வில் அதிக கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து அதன் மூலம் வரும் அனுபவத்தை பிறருக்கு அறிவுரையாக கொடுக்கும். இது ஒரு மோட்ச ராசியும் கூட. ஏமாற்றத்திற்கு பிறகு அனுபவம் பெறும் ராசி. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி. குருவின் வீடு. இளகிய மனம் கொண்டது. பொதுவாக வக்ர கிரகங்கள் பலனை மாற்றி செய்யும். வக்ரம் என்பது பின்னோக்கிய சுழற்சியே ஆகும். வக்ர கிரகங்கள் அதிக வலு கொண்டது. சனி தான் செய்ய வேண்டிய கெடுபலனை குறைத்து செய்வார் இந்த வக்ர காலங்களில். சனியின் பார்வையில் ரிஷபத்தில் இருப்பதாலும் தகவல் தொடர்பு சீராகும். சில முக்கிய நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். ஃபோன் மூலம் ஏற்பட்ட தகராறுகள் மாறும். பெண்கள் வழி சுப தகவல் உண்டு. ஆறாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அடிக்கடி வந்து போகும். பின் ஏழில் செவ்வாய் வரும்போது செவ்வாய் சனி சம சப்தம பார்வை பெறும். சனி வக்ரகாலங்களில் சனியின் தீவிரத்தன்மை குறைவதால் அதில் உள்ள கடுமை குறையும். சனி பத்தாம் வீடான தனுசை பார்ப்பதால் வேலை தொழில் விஷயங்கள் சீர்படும். குரு பார்வையும் அதற்கு உண்டு. இறுதியாக வக்ர காலங்களை நாற்பத்தஞ்சு நாட்கள் சரியான பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் உண்டு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் சொல்லுக்கேற்ப ஏழரை சனி காலம் முடியும் பொழுது அளப்பரிய நன்மையையும் சனி பகவான் செய்ய தயங்க மாட்டார். பரிகாரமாக சிவன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றுங்கள். ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் அன்னதானம் செய்வது சிறப்பு. வக்ரகாளியம்மன் கருப்பசாமி வழிபாடு மேன்மை தரும். மாத தொடக்கத்தில் சபரிமலை செல்வதும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.